வடபழனி டு பெசன்ட் நகர் பஸ்ஸில் கண்டக்டர் மணி எல்லாருக்கும் டிக்கெட் கொடுத்துட்டு இருந்தாரு. யாருமா அது? டிக்கெட் வாங்காதெல்லாம் டிக்கெட் எடுத்துக்குமா. ஏமா முன்னாடி பஸ்ஸில் இருக்கவங்க யாருங்கம்மா வந்து டிக்கெட் எடுத்துங்க. நீங்கம்மா போனா கோடம்பாக்கமா? கோடம்பாக்கம் இறங்குமா. அந்த நேரத்துல குடிச்சிட்டு ஃபுல் டைட்டா ஒரு ஆசாமி பஸ்ஸுக்குள்ள ஏறினாரு.
என்னடா அது, நம்ம தான் ஆடுறோம்னு பார்த்தா பஸ்ஸு அதை கூட ஆடுற மாட்டேங்குது. எப்பவுமே நான் ஸ்டெடியாக இருக்கேன், பஸ்ஸு தான் ஸ்டெடி இல்லாமல் இருக்கு.
அப்படி சொல்லிக்கின்னு பஸ்ல இருக்கிறவங்கள முட்டி மோதிக்கிட்டே வந்துட்டு இருந்தாரு. அவரை பார்த்த கண்டக்டர், காலையிலே இப்படி குடிச்சிட்டு வரானே கண்ணு மூணு தெரியாம. ஏண்டா குடிக்க வேண்டியதாண்டா, அதுக்காக நடக்க கூட முடியாத அளவுக்காடா ஒருத்தன் குடிச்சிட்டு வருவான்.
அதெல்லாம் நீ எங்க பாத்துருக்க போற?
என்ன சுழறது போங்க இவங்கள. இங்க பாருப்பா, பிரபுதேவா டான்ஸ் மாஸ்டர், நிக்க கூட முடியல, நல்லா டான்ஸ் மட்டும் ஆடிட்டு வரியா? சரி சரி, டிக்கெட் எடுக்கணும், எங்க போகணும்னு சொல்லு, டிக்கெட் தரணும்.
நீங்கள் ஒன்றும் டிக்கெட் தர வேணாம், நான் ஆல்ரெடி டிக்கெட்டு எடுத்து வச்சிருக்கேன் மிஸ்டர் கண்டக்டர்.
டேய் மூதேவி, பஸ்லயே இப்பதான்டா ஏறினேன், என் கண்ணெதிரில் தான் ஏறினேன், அதுக்குள்ள நீ எப்படா டிக்கெட் எடுத்து வச்சிருப்ப?
இவ்வளவு பேசினானே மறுபடியும் இறங்கிட்டான் பாத்தீங்களா?
எங்க டிக்கெட்டை காட்டு.
இதுதான் தாங்க கண்டக்டர், நான் எடுத்த டிக்கெட்டு இதுதான், பாருங்க நீங்களே.
டேய் இது பழைய டிக்கெட்ரா, இதை எடுத்து காட்டுற லூச, புதுசா டிக்கெட் எடுறா.
என்னது பழைய டிக்கெட்டா? என்ன பிரதர், இது நேற்று வந்த பஸ்ஸு தானே?
ஆமா
இது நேற்று வந்த ரூட்டு தானே?
ஆமா.
கண்டக்டர் நீயும் நேற்று வந்த ஆளு தானே?
அட ஆமாண்டா, என்ன அதுக்கு?
பஸ்ஸும் பழசா இருக்கு, கண்டக்டர் நீயும் பழசா இருக்க, ரூட்டும் பழசா இருக்கு, டிக்கெட் மட்டும் புதுசா கேக்குறிய, இது என்ன நியாயம்? யாரை ஏமாத்துற பிரதர்? என்னெல்லாம் யாரை ஏமாத்த முடியாது, பாத்துக்கோ.
பிச்சைக்கார நாய் கேக்குது பாரு ஒரு கேள்விய.
அட அறிவாளிக்கு பிறந்த அறிவாளி, ஏண்டா புதுசா டிக்கெட் எடுறானா ரூல்ஸ்ன்ட்டு என்னென்னவோ பேசிட்டு இருப்பியா? நீ ஒன்னையும் பேசலடா, நீ உள்ள போட்டுனுக்கிறிய அது பேசுறா. அது எப்படிடா உங்களுக்கு உள்ள ஏத்திக்கிட்டா மட்டும் பயங்கரமா தத்துவம் பேசுறீங்க, அது இறங்குனதுக்கு அப்புறம் ஒண்ணும் இல்லாத மாதிரி ஆயிரீங்க. நீ ஒன்றும் சரிப்பட மாட்ட. Driver hold on.
முதல்ல இறங்கடா வண்டியை விட்டு
அப்படின்னு சொல்லி அந்த போத ஆசாமியை இறக்கி விட்டாரு கண்டக்டர் மணி. அந்த நேரத்துல நிறைமாத கர்ப்பிணியா ஒரு பெண்மணி பஸ்ஸுக்குள்ள ஏறினாங்க. ஏறிட்டு சீட் இல்லாதனால நின்றுக்கிட்டே வந்தாங்க. அவங்கள பார்த்த கண்டக்டர்,
ஏமா எங்காவது உட்கார வேண்டியதானே?
இல்லைண்ணா பரவாயில்ல, சீட்டு எதுவும் இல்லைண்ணா, நான் நின்றுக்கிட்டே வரேன்.
அட என்னம்மா நீ நிறமாச கர்ப்பிணியா இருக்க, நீ நின்னுட்டு வரன்ற. இருமா நான் சொல்றேன். இங்க பாரு தம்பி, கொஞ்சம் நீ எந்திரியா, அவங்க நிறமாச கர்ப்பிணியா இருக்காங்க, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரட்டும்.
இல்லை சார், என்னால் எதிரிக்கலாம் முடியாது. எனக்கே ரெண்டு காலம் ரொம்ப வலிக்குது சார். முட்டிக்கு முட்டிக்கு ஒரே நோக்கடாகுது. எனக்கே உடம்பு முடியாதுங்க, அதனால என்னால் எதிரிக்க முடியாது.
ஆ, உடம்பு நல்லா இருந்துட்டா மட்டும் எந்திரிச்சு வேக்கம்.
இப்பவும் கூட சொல்றேன், என் உயிரை கேட்டா கூட தரத்துக்கு நான் தயாரா தான் இருக்கேன்.
மூதேவி பேசுது பாரு. ஏமா நீங்களாச்சும் கொஞ்சம் எந்திரிக்குமா, ஆம்பளைங்களுக்கு தான் அவங்களுடைய கஷ்டம் தெரியல, நீங்களாச்சும் பொம்பளை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல.
உடனே அந்த பெண்மணியும், என்ன சார் என்ன எந்திரிக்க சொல்றீங்க? என்னெல்லாம் எந்திரிக்க முடியாது. பஸ்ல எத்தனை பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் நீங்க எந்திரிக்க சொல்லாம்ல, என்னையே எந்திரிக்க சொல்றீங்க? என்னை பார்த்தா உங்களுக்கு இழிச்ச வாய் மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறேன். என்னால எந்திரிக்க முடியாது. நல்லதே இந்த காலத்துல பண்ண முடியாது சார். நீங்க வேற யாருன்னா கேட்டுங்க, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க சார் அப்படின்னு அந்த பெண்மணி கத்தி கூப்பாடு போட,
அம்மா பத்திரகாளி, உங்கூட தெரியாம கேட்டுட்டேன், நீ நல்லது பண்ணிட்டாலும் ஐயோ சாமி, என்ன உலகம்டா இது. ஒரு பொண்ணு வயிற்று புள்ளத்தாச்சியா இருக்கு, யாராவது பாவம் புண்ணியம் பார்த்து எந்திரிப்பான்னு பார்த்தா யாருமே எந்திரிக்க மாட்டாங்களே
அப்படின்னு கண்டக்டர் மணி பேசிக்கொண்டே இருக்க, பக்கத்து சீட்டில் இருந்த 60 வயது மதிக்கத்தக்க ஒரு முதியவர் எந்திரித்து,
அம்மா இங்க உக்காருமா, பரவாயில்ல, நான் ரொம்ப நேரம் நின்னுட்டு வந்துட்டேன், நீ உக்காருமா, வயிற்று புள்ளத்தாச்சி வாமா உக்காருமா
அப்படின்னு அந்த பெரியவர் சொல்ல, அந்த பெண்ணும்,
இல்லப்பா பரவாயில்ல, நீங்களே உட்காருங்க. நீங்க தான் ரொம்ப உடம்புக்கு முடியாதவரா இருக்கீங்க, பரவாயில்ல நீங்க உட்காருங்க.
இல்லம்மா நீ உக்காரு, பரவாயில்ல, என் பொண்ணு மாதிரி இருக்க, உக்காருமா நீ
அப்படின்னு சொல்லி அந்த சீட்ல அந்த பெரியவர் உட்கார வச்சாரு. அதை பார்த்த கண்டக்டர் மணியும்,
இங்க பாருப்பா, உடம்பு நல்லா இருக்கிறவன், உடம்பு நல்லா இருக்கிற பொம்பளை யாருமே எந்திரிக்கல. ஒரு வயசான பெரியவர், அவருக்கே நிக்கிறதுக்கு முடியல. ஆனா மனிதாபிமானம் பார்த்து எந்திரிச்சு அவங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்காரு. இந்த காலத்துல இப்படிப்பட்ட ஆளுங்களும் இருக்கதானே செய்யறாங்க. எல்லாரும் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. பஸ்ஸுல யாராவது உடம்புக்கு முடியாதவங்க வந்தாலும், ஊனமுற்றவர்கள் வந்தாலும், இந்த மாதிரி நிறமாச கர்ப்பிணியா வந்தாலும் தயவு செஞ்சு எந்திரிச்சு கொஞ்சம் சீட்டு கொடுங்க, உங்களுக்கு புண்ணியமா போகும். மனிதாபிமானத்து அடுத்தவங்க சொல்லி வரது கிடையாது, அது தானே வர ஒரு விஷயம். என்னதான் ஒருத்தவங்க கெட்டவங்களா இருந்தா கூட இந்த மாதிரி முடியாம ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பா நாம அவங்களுக்கு எந்திரிச்சு இடம் கொடுக்கறது ஒன்றும் தப்பு இல்லை. அப்படி கொடுக்காம போனோம்னா கெட்டவங்களுக்கு நம்மளுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? யாருமா கிண்டி இறங்குனா கிண்டி வந்துச்சு பாரு, இறங்குங்க அப்படின்னு சொல்லி விசில் அடிச்சு பஸ்ஸை நிப்பாட்டினாரு கண்டக்டர் மணி.